அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 721வது நாளை எட்டியிருக்கிறது. அது குறித்த தகவல்களை வைகறை விஷன் சேனலில் இடம்பெற வைத்திருக்கிறோம். பாருங்கள். இன்றோ நாளையோ ஒருவேளை போர் நிறுத்த அறிவிப்பு வரலாம் என்ற செய்திகள் உலகை உலுக்கிக் கொண்டிருக்கின்றன. இதில் பல விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும். அதில் இந்தியாவின் நிலைப்பாடு பற்றி நமது இந்து பத்திரிகை சோனியா காந்தி அவர்கள் எழுதிய ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறது. சோனியா காந்தி அந்த கட்டுரையின் நீண்ட பகுதியில் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், பாலஸ்தீனத்தில் அன்றிலிருந்து இன்று வரை நாம் கடைபிடித்து வரக்கூடிய நிலைப்பாடு என்ன? நாம் இஸ்ரேலோடு உள்ள அல்லது நமது பிரதமருக்கு இஸ்ரேலோடு உள்ள தனிப்பட்ட நெருக்கம் பாலஸ்தீனத்தில் நாம் ஆண்டாண்டு காலமாக கடைபிடித்து வந்த அந்த கொள்கையை சிதறடித்து விட்டது. தேசிய நலனை முன்னே நிறுத்த வேண்டிய நமது அரசு தனிப்பட்ட உறவுகளை முன்னே நிறுத்தி பல முடிவுகளை எடுக்கிறது. இரண்டு, பாலஸ்தீனத்தில் பாலஸ்தீன மக்களுடைய உரிமைகள் அங்கீகரிக்கப்பட வேண்டும், அவர்களுடைய திரும்பி வரும் உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும். இப்பொழுது உள்ள டூ ஸ்டேட் அல்ல நம்மளுடைய இது, அப்பொழுதே ஐக்கிய நாடுகள் சபை கொடுத்த அந்த நிலப்பரப்பில் ஆக்கிரமிப்புகள் கூடாது என்ற நிலைப்பாட்டை நாம் ஆரம்ப காலத்திலிருந்தே சொல்லி வருகின்றோம். அதற்காக ஏற்பட்ட பல்வேறு உலக அரங்கிலுள்ள வாக்கெடுப்புகளாக இருக்கட்டும், கருத்து கணிப்புகளாக இருக்கட்டும், கருத்தரங்கங்களாக இருக்கட்டும், அல்லது மிக முக்கியமான நேரங்களில் கருத்துக்களை தெரிவிப்பதாக இருக்கட்டும், இந்தியா அதை செய்து வந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற அரசு அதை ஒரு நிலையான ஒரு நிலைப்பாட்டை காட்டுவதற்கு பதிலாக இந்த பக்கம் இரண்டு ஸ்டேட் வேண்டும் என்று வாக்களித்துவிட்டு மறுபக்கம் அது எடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு என்னவென்று இருக்கிறது என்று சொன்னால், அங்கே உள்ள ஃபினான்ஸ் மினிஸ்டர், இஸ்ரேலுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து இங்கே சில ஒப்பந்தங்களை டெல்லியிலே வந்து போட்டுக்கொண்டு போகிறார். அண்மையிலே அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. பல பத்திரிகைகளும் அதை முதல் பக்கத்தில் வெளியிட்டன. அது இங்கே உள்ள அந்த இரட்டை நிலைப்பாடை காட்டுகிறது என்பதை சோனியா காந்தி அவர்கள் மிக அழகாக சுட்டி காட்டுகிறார்கள். வியட்நாம் யுத்தத்தில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட நிலைப்பாடு, வியட்நாமில் அமெரிக்கா தலையிட்டது தவறு என்று சொல்லுகின்ற துணிவும் தெம்பும் அந்த நமது அரசுக்கு இருந்தது. அதை நாம் செய்தோம். அதே போல உலகெங்கும் நடக்கின்ற இது போன்ற ஆக்கிரமிப்புகள் எங்கெங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கெல்லாம் நாம் சரியான நேரத்தில் சரியான கருத்துக்களையும் ஆணித்தரமான செய்திகளையும் வெளியிட்டிருக்கிறோம் என்று சொன்னார். இதில் சோனியா காந்தி அந்த வரலாற்று வரைவுக்கு உள்ளால் வராத ஒரு செய்தியை குறிப்பிட முடியவில்லை. அதனால் அவருக்கு ஒருவேளை தெரியாமல் இருந்திருக்கலாம். பாலஸ்தீனத்தை ரெண்டாக பிளந்து அதில் இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை உருவாக்குகின்ற நேரத்தில் அதை பிளக்கக்கூடாது, அப்படி பிளந்து இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்கக்கூடாது என்பதில் வாக்களித்ததில் இந்தியாவுக்கு பெருமை மிகு நிலைப்பாடு ஒன்று உண்டு. அதாவது அமெரிக்கா தன்னுடைய முதல் வாக்கெடுப்பு தோற்று போன பிறகு இஸ்ரேலை பாலஸ்தீனத்தை ரெண்டாக பிளந்து இஸ்ரேலை உருவாக்க வேண்டும் என்ற அந்த தீர்மானம் தோற்று போன பிறகு செப்டம்பர் 25ஆம் நாள் நடந்த அந்த வாக்கெடுப்பை 29ஆம் தேதிக்கு மாற்றி கொண்டு வருகின்ற நிலையத்தில் உலகத்தில் உள்ள 8 நாடுகளை மிரட்டியது என்பதை நாம் புத்தகமாக வெளியிட்டிருந்தோம், காணொலியாகவும் வெளியிட்டிருக்கின்றோம், வைகறை வெளிச்சம் முதலில் கட்டுரையாகவும் வெளியிட்டிருக்கின்றோம். அந்த நேரத்தில் அப்படி மிரட்டப்பட்டதில் ஜவஹர்லால் நேருடைய சகோதரி தான் விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள் தான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இந்தியாவின் நிரந்தரமான உறுப்பினராக இருந்தார்கள். அவர்களை மிரட்டினார்கள். You will face dire consequences. எப்பொழுதுமே இந்த ட்ரம்ப், பைடன் போன்ற இந்த பிணந்திண்ணை கழுகுகள் பயன்படுத்துகின்ற வார்த்தை, நீ மிக மோசமான நிலைப்பாடுகளை சந்திக்க வேண்டி வரும் என்ற நிலையிலும் இந்தியா உறுதியாக நின்று பாலஸ்தீனத்தை பிளக்கக்கூடாது என்பதற்கு வாக்களித்தது. இப்படி ஒரு உயிருக்கே ஒரு ஆபத்து வந்த நிலையிலும் அந்த பிரதமர் உறுதியான முடிவெடுத்தார் என்பதை சோனியா காந்தி குறிப்பிட்டிருக்க வேண்டும். ஏனோ அந்த வரலாற்று தடம் அவருக்கு வரவில்லை. ஆக வியட்நாமில் குறிப்பிட்டது, பங்களாதேஷில் ஒரு கட்டத்தில் 1971இல் நடந்த படுகொலைகளை நாம் கண்டித்தோம் என்று சொல்கிறார். அதில் இந்தியாவினுடைய நிலைப்பாடு வேறு விதமாக இருந்தது. இரண்டாக பிளந்த பாகிஸ்தானில் ஒரு பகுதியை பாகிஸ்தானில் இருந்து பிரிக்கின்ற அந்த முயற்சியிலே ஈடுபட்டது என்ற குற்றச்சாட்டும் இருந்தாலும் அங்கே நடந்து கொண்டிருந்த மிகப்பெரிய இனப்படுகொலைகளை அது தடுத்தது என்று சோனியா காந்தி குறிப்பிடுகிறார். அது உண்மையும் கூட. ஆனால் அது வேறொரு கான்டாக்டில் நடந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பாகிஸ்தான் என்று ஒன்றாக பிரிந்திருந்த நாடு அதை பங்களாதேஷ் என்று வங்காள மொழியை முன்னே வைத்து நடத்திய அந்த போராட்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து முக்தி பாகினி என்ற ஒரு ரகசிய படையையும் உருவாக்கி கொடுத்து இப்படி சில கபலீகரங்களை செய்தது என்பது அன்றைக்கு இருந்த குற்றச்சாட்டுகளும் உண்டு, அதே போல் பாராட்டுகளும் உண்டு. அதே போல் இப்பொழுது இந்த இருக்கின்ற அரசு, மத்திய அரசு ஒரே குரலில் ஓங்கி முழங்குவதற்கு பதிலாக ஒரு பக்கம் அரவணைப்பும் இன்னொரு பக்கம் எதிர்ப்பும் என்பது போல காட்டிக்கொண்டு இருக்கிறது. நாங்கள் இஸ்ரேலோடு இன்னும் நெருக்கமாகத்தான் இருக்கிறோம் என்பதை காட்டுகின்ற வகையில் தான் ஒரு ஒப்பந்தத்தை டெல்லியிலே அங்குள்ள, அதை சோனியா காந்தி அருமையாக குறிப்பிடுகிறார், அங்குள்ள பல்வேறு குழுக்களாலும் போர்க்குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்பட்ட பொருளாதார அமைச்சரை டெல்லியிலே வர வைத்து நமது பொருளாதார அமைச்சரும் அவருமாக சில ஒப்பந்தங்களை போட்டதை குறிப்பிடுகின்றார். இந்த மாதிரி நிலைப்பாடுகள் இல்லாமல் நம்மளுடைய நிலைப்பாடு கன்சிஸ்டண்டாக இருக்க வேண்டும். நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு காணொலியில் சொன்னேன், ஹிந்துவோடைய ஒரு எடிட்டோரியல், மு க ஸ்டாலின் அவர்களுடைய, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு அறிவிப்பு, சென்னையிலே நடந்த காசா மக்களுக்கான மிகப்பெரியதொரு பகுத்தறிவாளர்கள் நடத்திய மிகப்பெரியதொரு மாநாடு, இவையெல்லாம் எதை சுட்டி காட்டுகிறதோ அதையே சோனியா காந்தியினுடைய எழுத்தும் அதே தன்னுடைய கருத்தாகவும் இந்து பத்திரிகை வெளியிட்டிருப்பது வரவேற்கத்தக்கது. ஆகவே நமது அரசு நிலைப்பாடுகளை மாற்றிக்கொண்டு காசா மக்களுக்கு அன்று போல் இன்றும் இன்று போல் என்றும் உறுதியாக அவர்களுக்கு துணை நிற்க வேண்டும். அதற்கான முஸ்தீவுகளில் ஈடுபட வேண்டும். தனியாக இருக்கின்ற நட்புகளை நேசங்களையும் தேசிய பாலிசியாக மாற்றக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.